சினிமாவில் நடிக்கிறதுக்கு சுக்கிரன் தேவையில்லை. சுக்கிரன்னா அழகாக இருப்பார். நம்ம சூப்பர் ஸ்டார் எவ்வளோ பெரிய அழகர்னு உங்களுக்கு தான் தெரியுமே. உண்மையில் புதன் வலுத்தவன் நடிகன் ஆவான், சூரியன் வலுத்தவன் அரசியல்வாதி ஆவான். சரி, அப்போ ஒரு நடிகருக்கு சூரியன் புதன் ரெண்டுமே வலுத்திருக்கிறாரு, அப்படித்தானே வரணும் அவரு? எம்ஜிஆர் வந்தார்ல. இப்போ நடிக்கிறது மட்டும் இல்லையே, தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்பத்தான் மனிதனுடைய வாழ்க்கை. ஆக தசாபுக்தி அமைப்புகளின்படி ஒருவருடைய துறை மாறும். நேரடி அந்த அதிகாரத்தை சிஎம் போஸ்ட்ல போய் ஒருத்தர் உட்காரணும்னா சூரியன் சுபத்துவமாக இருக்கணும், சூரியனை குருவா இருக்க வேண்டும். அதிகார வீடுன்றது லக்னமும் பத்தாம் இடமும் தான். ஆக அந்த பத்தாம் பாவகம் வலுத்து, சூரியர்கள் வலுத்து, சூரிய சந்திரர்கள் வலுத்து, சிம்மம் வலுத்திருக்கும் போது ஒருவருக்கு அதிகார அமைப்புகள் நடிப்பிலிருந்து அப்படியே மாறி இதற்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. பத்து பேர் நடிகரை கொண்டு வாங்க, அந்த ஜாதகத்தில் யார் சூப்பர் ஸ்டார்ன்றதை வித்தியாசப்படுத்தி காட்டுறேன்.
வணக்கம், நான் உங்கள் விஜய் பிரானேஷ். அதாவது இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட கலையரசு adiththyaguruji அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்க. டேக் ஒன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஃபீல்டு விட்டு ஒரு ஃபீல்டு போவாங்க. இப்போ சினிமாவில் ஒருத்தர் வந்து ஹையில் இருக்கும்போது அதே ஹை அவர் வேற பாலிடிக்ஸ் போனாலோ இல்லை வேற துறைக்கு போனாலோ அதே அந்த ஹைனஸ் அவருக்கு அதுலேயும் இருக்குமா? அந்த ஜாதகம் அமைப்பு அப்படியே இருக்குமா?
தசாபக்திகளை சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் கேள்வியை யதார்த்தமாக கேட்குறீங்க, நான் அதை ஜோதிட ரீதியாக சொல்லுவேன்.
ம்.
சினிமாவில் இருக்கிறார், சினிமாவில் இருக்கிறதுக்கு துறைகளுடைய அமைப்பு முக்கியம். சினிமாவுக்கு நடிகராக இருக்கிறதுக்கு புதன் சுபத்துவமாக இருக்கணும். அந்த காலத்தில் கலைக்கு காரகன் சுக்கிரன்னு சொன்னாங்க. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மேடை நாடகமாக சினிமா ஆரம்பித்தது. மேடையில் டங்கு டங்குன்னு டான்ஸ் ஆடுவாங்க. ஒருத்தரே டான்ஸ் ஆடுவார், அவரே பாட்டு பாடுவார். இப்போல்லாம் யாரும் கிடையாதுங்க. ஏஐயில் அவரே ஆட வேண்டாம், பொம்மையே ஆடிடுது, நடிகரே கூட ஆட வேண்டாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி செல்லுலாய்டாக மாறிவிட்ட இந்த சினிமாவில் வந்து நடிகர் பாட வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. நடிகருக்கு டப்பிங் கிப்பிங்னு எல்லாம் வந்துடுது. அப்போ இந்த அமைப்பில் நடிகர் ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி டைமிங் சென்சர் என்று சொல்லப்படக்கூடிய டக்குன்னு அந்த மாதிரியான தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல்கள், நடிக்கக்கூடிய ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்றைய நடிகர்களுக்கு புதன் வலுவாக இருக்க வேண்டும். புதன் வலுத்தவங்க எல்லாருமே இன்றைக்கி பெரிய ஆளாக இருப்பாங்க பாருங்கள். இன்றைக்கு இன்றைக்கு ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா புதன் ரொம்ப வலுவாக இருப்பாங்க. இதனை அடுத்து நடிப்பு திறமையோடு சேர்த்து கொஞ்சம் நடன திறமை ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க இல்லையா, கேர்ள்ஸ் லேடிஸ் அப்படி வச்சுக்கலாமா, அவங்களுக்கு சுக்கிரனோடு சேர்ந்து புதன் வலுத்திருக்கும். முதல் நிலை சுபத்துவம் புதன், இரண்டாம் நிலை சுபத்துவம் சுக்கிரன். இப்போ நான் சொல்கிற இந்த சுபத்துவ அமைப்புகளை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஜோதிடத்தில் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கணும். ஏன்னா நான் சொல்கிறது கொஞ்சம் டெப்த்தான ஒரு விஷயம். நடிப்பதற்கு அந்த காலத்தில் சுக்கிரன் வலுத்திருக்க வேண்டும் என்கின்ற நிலைமைகள் இப்போது மாறி, ஏனென்றால் அந்த காலத்து மேடை நாடகமாக பாட்டோடு கூத்தோடு ஆரம்பித்த இட விடிய விடிய நடத்திக்கிட்டு இருந்த நாடக அமைப்புகள் இப்போது இல்லாத காலகட்டத்தில் அப்டேட் ஆக வேண்டிய இந்த சோ ஜோதிட சாஸ்திரத்தில் இப்போ சினிமாவில் நடிக்கிறதுக்கு சுக்கிரன் தேவையில்லை. சுக்கிரன்னா அழகாக இருப்பார். நம்ம சூப்பர் ஸ்டார் எவ்வளோ பெரிய அழகர்னு உங்களுக்கு தான் தெரியுமே. ரஜினிகாந்த் அழகா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நம்முடைய சூப்பர் ஸ்டார் காலத்திற்கு முன்றைய காலகட்டத்தில் திறந்த மேடை நாடகத்திலிருந்து வந்து சினிமாவில் வந்த அத்தனை நடிகர்களும் அழகானவர்கள். எல்லாம் பொம்பளை வேஷம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அழகு தேவைப்பட்டது. இந்த காலகட்டத்தில் அழகு தேவையில்லை. இந்த காலத்தில் நடிப்பு தான் தேவை. கருப்பாக இருப்பவர்கள்லாம் சாதிக்க முடியும், யதார்த்த நடிப்பவர்கள் மட்டுமே சாதிக்க முடியும் என்கின்ற அமைப்பு வந்து விட்டதற்கு பிறகு இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நடிக்கணும்னா புதன் வலுவாக இருக்கணும். புதன் வலுத்தவன் நல்ல நடிகனாக இருப்பான். கூடவே சுக்கிரன் கொஞ்சம் ஒரு மாதிரி ரெண்டாம் நிலை சுபத்துவமாக தான் நட நடனம் கலைத்தன்மையோடு சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இப்போ நீங்கள் ஒரு ஒரு டச் லேசாக பண்ணி காட்டிங்க. முதல்ல யார் நம்ம இவர் தலை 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 அவர் பேர் என்ன, இளைய தளபதி, இவரை வச்சு விஜய் அவங்கள வச்சு கேள்வி கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சிறு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையில் புதன் வலுத்தவன் நடிகன் ஆவான், சூரியன் வலுத்தவன் அரசியல்வாதி ஆவான். சரி, அப்போ ஒரு நடிகருக்கு சூரியன் புதன் ரெண்டுமே வலுத்திருக்கிறாரு, அப்படி தானே வரணும் அவரு. எம்ஜிஆர் வந்தார்ல. அப்போ நடிக்கிறது மட்டும் இல்லையே, தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்பத்தான் மனிதனுடைய வாழ்க்கை. ஒருவருடைய தசாபுக்தி பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், பத்தொம்பது வருஷம், இருபது வருஷம்னு அடுக்கடுக்கான எங்களுக்கு எங்களுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டம் வருகின்ற வரைக்கும், இளமை இருக்கின்ற வரைக்கும் ஒருவர் நடிகராக நடிக்கிறார். ஒரு முப்பது வயசில் நடித்ததை அவர் அறுபது வயசில் நடிக்க முடியாது. அப்போ தசாபுக்தி மாறும் பொழுது அவருக்கு எண்ணங்கள் மாறலாம், தன்னுடைய மார்க்கெட்டே போகலாம் அப்படின்னு நினைக்கலாம். அல்லது போதும் நான் நடித்தது போதும், வேறு வகையான ஒரு ஃபீல்டுக்கு நான் போக போகிறேன், உண்மையிலே நம்ம தளபதி அவர்கள் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படின்றது உண்மையான எண்ணமாக இருக்கலாம். அது அவருடைய ஜாதக அமைப்பின்படி. ஆக தசாபுக்தி அமைப்புகளின்படி ஒருவருடைய துறை மாறும். ஒருவர் ஃபீல்ட் அவுட் ஆகி வெளியே வருவார், ஒரு ஒரு நம்ம விஜய் ஐயா மாதிரியே சக்ஸஸாக இருக்கும்போதே வெளியே வருவார். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் நடிப்பதற்கு புதன் வலுத்திருக்கின்ற அதே நேரத்தில் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் அவருக்கு சூரியன் வலுத்திருக்கணும், சிம்மம் சுபத்துவமாக இருக்கணும். நேரடி அது அதிகாரத்தை சிஎம் போஸ்டில் போய் ஒருத்தர் உட்காரணும்னா சூரியன் சுபத்துவமாக இருக்கணும், சூரியனை குருவார்க்க வேண்டும், சிம்மத்தை குருவார்க்கணும். இந்த மாதிரியான அமைப்பில் கூடுதலாக நல்ல தசாபுக்திகள் இருக்கணும். பத்தாம் இடம் கடுமையான வகையில் பதவியை குறிக்கக்கூடிய, பட்டத்தை குறிக்கக்கூடிய, உயர்நிலை அதிகாரத்தை குறிக்கக்கூடிய அதிகார வீடுன்றது லக்னமும் பத்தாம் இடம் தான். நீங்கள் யோ இங்கே வாயா அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கும், நீங்கள் காரை விட்டு இறங்கினோன்னா ஒரு டிஜிபி வந்து சல்யூட் அடிச்சுக்கிட்டு நாலு போலீஸ் அப்படியே லைனாக நிற்கிறதுக்கு உங்கள் முன்னாடி ஒரு அந்த சிகப்பு சுழல் விளக்கு அப்படியே போய் அப்படியே கார் அப்படியே முன்னாடி பைலட்டு கீழட்டுமா நீங்கள் போகிறீங்கன்னா உங்கள் பத்தாம் பாவகம் வலுத்திருக்குன்றது அர்த்தம். ஆக அந்த பத்தாம் பாவகம் வலுத்து, சூரியர்கள் வலுத்து, சூரிய சந்திரர்கள் வலுத்து, சிம்மம் வலுத்திருக்கும் போது ஒருவருக்கு அதிகார அமைப்புகள் நடிப்பிலிருந்து அப்படியே மாறி இதற்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. தசாபுக்திகள் தான் கை கொடுக்கணும். ஒருத்தர் பத்து வருஷம் இருபது வருஷம் நடிச்சிட்டாரு, அது ஒரு தசாபுக்தி. நடித்ததுக்கப்புறம் விலகணும்னு நினைக்கிறாரு, விலகி வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், முதல்வராக ஆக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வருகிறார். அப்போது அவருக்கு சிம்மமும் சூரியனும் வலுத்திருந்தால் அது நடக்கும். அந்த லக்னத்திற்கு அந்த சிம்மமும் சூரியனும் நல்ல விதமான பாவக அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருந்தால், பத்தாம் இடமா வலுத்திருந்தால் அவரால் கண்டிப்பாக வந்து அரசியல்லையும் ஜொலிக்க முடியும். இது நான் இளைய தளபதி விஜய் ஐயா அவர்களை வச்சு சொல்லலை, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை சொன்னேன்.
ஜெனரலா சொல்றாரு. அதே மாதிரி சினிமா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்லப்படுற விதம் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு அப்படிங்கிறது தான். சூப்பர் ஸ்டார் யாரும் ஆகும் யோகம் யாருக்கு இருக்கும் நார்மலா?
இதையும் நான் அப்படி தான் சொல்லுவேன். இதை எப்படி உங்களுக்கு விளக்குறதே? பத்து பேர் நடிகரை கொண்டு வாங்க, அந்த ஜாதகத்தில் யார் சூப்பர் ஸ்டார்ன்றதை வித்தியாசப்படுத்தி காட்டுறேன். சுபத்துவத்தின் அடிப்படையில் தான் இது நடக்குது. சுபத்துவம் அப்படிங்கிறது புதன் எவருக்கு வலுத்திருக்கிறதோ, புதன் வலுத்தவர் தாங்க நடிகராக வர முடியும். எந்த நடிகரை வேணாலும் காட்டுங்க, எல்லா நடிகருடைய ஜாதகத்தையும் கொண்டு வாங்க, நான் அதை அதில் இது பண்ணிடுறேன். இப்போ ஒரு உண்மை உண்மை இப்போ நமக்கு தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் யாருங்க? ஐயா தான், ரஜினிகாந்த் தான்.
ரஜினிகாந்த்
ம் அன்றும் இன்றும் என்றும் எழுபது வயது தாண்டிட்டார்.
என்றும்.
முப்பது வயதுல நடிக்க வந்தார், நாற்பது வருடமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் சொல்லுகின்ற புதன் சுபத்துவத்தின் அடிப்படையில் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு புதன் குருவின் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்து அவர் தான் ரொம்ப ஹையஸ்ட் சுபத்துவம். புதன் தான் அவருக்கு சிம்ம லக்னம். சூப்பர் ஸ்டாருடைய ஜாதகம் பகிரங்கம், சிம்ம லக்னம் அவருக்கு. சிம்ம லக்னம் மகர ராசியாகி சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான குருவின் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பார் புதன். அதுதான் அதிகமான சுபத்துவமான கிரகம். அதனால தான் அவர் வந்து ஒரு கருப்பாக இருந்தாலும், எங்களை மாதிரி கருப்பானவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைச்சது சூப்பர் ஸ்டார்னால தான். கருப்பாக இருக்கிறவங்களாம் அழகு. முன்னெல்லாம் கருப்பாக இருக்கிறவங்கள யாரும் மதிக்கவே மாட்டாங்க. சூப்பர் ஸ்டாருடைய வருகைக்கு பிறகு தான் கருப்பர்கள் எல்லாம் அழகானவர்கள், சிகப்பர்கள் எல்லாம் பின்னாடி தள்ளப்பட்டாங்க. ஆக சூப்பர் ஸ்டார் அவருடைய ஜாதகத்திலையும் புதன் தான் சுபத்துவம். அந்த புதனுடைய சுபத்துவத்தின் தன்மைக்கேற்ப நெருங்கி அமர்ந்து சுக்கிரனோடு அமர்ந்து குருவின் வீட்டில் இருந்த காரணத்தினாலும், ஐந்தாம் பாவகத்தில் அவர் வலுத்திருந்த காரணத்தினாலும், லக்னம் ஒளிமயமாக இருந்த காரணத்தினாலும், லக்னத்தை குரு பார்த்தார், லக்னம் ஒளிமயமாக இருந்து நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ராகுதசை, ராகுதசையில் தான் அவர் உள்ளே வந்தார். குருதசையில் அவர் பெரிய அளவில் ஒரு மாதிரி நல்ல ஸ்டாராக வந்தார். குருதசையும் சனி தசையும் என்னுடைய சூட்சும வலு அமைப்பின் அடிப்படையில் அவருக்கு இரண்டாம் இடத்துல புதன் வீட்டில் சனி சூட்சும வலுவோடு இருந்தார். ஆக இந்த அமைப்பில் குருதசையும் சனி தசையும் முப்பத்தஞ்சு வருஷம் அவருக்கு ஒரு போடு போடுன்னு போட்டுச்சு. முப்பத்தஞ்சு வருஷம் ரியலாகவே சூப்பர் ஸ்டாராக இருந்தார். இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாராகத்தான் இருக்கிறார். ஆக எவர் ஒருவருக்கு புதன் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறதோ அவர் கண்டிப்பாக திரைத்துறையில் ஜொலிப்பாருங்க. அதுதான் உண்மை. நீங்கள் ஒரு பத்து அது அது அதோடைய ஏற்ற அமைப்புகளுக்கு ஏற்ற இது ஜோதிட ரீதியாக நான் வந்து எப்படி பதில் சொல்கிறது, ஒரு போர்டு வச்சுக்கிட்டு தான் விளக்கணும். ஆக இந்த இடத்துல எவர் ஒருவருக்கு புதன் அதிக வலுவாக சுபத்துவமாக இருக்கிறாரோ, இப்போது நான் சூப்பர் ஸ்டாருக்கு சொன்ன மாதிரி யோக தசாபுக்தி அமைப்புகள் நடக்கிறதோ, லக்கணம் எவர் ஒருவருக்கு வலுவாக இருக்கிறதோ, ரெண்டாவது புகழ் வர வேண்டுமென்றால் மூன்றாம் இடம் வலுத்திருக்கணும். சினிமாவில் உள்ளே வந்தோடனே புகழாயிடுறீங்க. ஒரு சினிமா நடிச்சுட்டு நீங்கள் தெருவில் நடந்து போக முடியாது, நீங்கள் தானே அப்படின்னுவாங்க. அல்லது வந்த உடனே ஆட்டோகிராஃப் கேட்பாங்க. சாதாரண ஜோசியனாக நானே வெளியே போக முடியல. அந்தளவுக்கு ஒரு நிலையில் ஒரு பிரபலம் ஆகிறது அப்படின்றது சினிமாவுடைய பிரபலம் முதல் நிலை பிரபலம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல மூன்றாம் அதிபதி வலுத்து புகழை குறிக்கக்கூடிய பிரபலத்தை குறிக்கக்கூடிய லக்னமும் மூன்றாம் அதிபதியும் வலுத்து லக்னமும் மூன்றாம் இடமும் சுபத்துவமாக அமைந்து, லக்னம் இப்போ சூப்பர் ஸ்டாரை பார்த்தீங்கன்னா லக்னத்தையும் குரு பார்ப்பார், மூன்றாம் இடத்தையும் குரு பார்ப்பார். மூன்றாம் அதிபதியும் குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருப்பார். அதனால் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டும் அவர் தெரியாது, இந்தியாவில், வேர்ல்டுலேயே, சைனாவில் அவர் பெரிய சைனாலே அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஆக மூன்றாம் அதிபதியும் லக்னமும் மூன்றாம் இடமும் அப்படியே வலுத்து சுபத்துவமாக இருக்கின்ற நேரத்தில் புதனும் கை கொடுக்குமாயின் அவர் உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார் ஆவாருங்க. அதுக்கடுத்து இவருக்கு அடுத்து ஆகிறதோ உண்மையிலேயே அவரால் அவருக்கும் அவரால் ஜொலிக்க முடியும்.
sanipeyarchchi அப்படிங்கிறது எல்லாருடைய பேராவும் இருக்கு. அதுல யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் ஜென்ரலா?
sanipeyarchchi இந்த வா இந்த வாரம் நடக்க, இந்த வருஷம் இந்த மாதம் நடக்க போகுது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் sanipeyarchchi நடக்க போகுது. sanipeyarchchi வந்து இப்போ கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு மாறப்போகிறார். இதில் உண்மையிலேயே மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி எப்பொழுதுமே மூன்று ஆறு பத்து பதினொன்று மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் மூணு இடங்களில் தான் அவர் நல்ல பலனை செய்வார். ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் மகர ராசிக்கும் மிகப்பெரிய யோக பலன்கள் இருக்கும். இதில் நம்பர் ஒன்று ராசி துலா ராசி. துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. இரண்டாவதாக இந்த ராசி மகர ராசியும் ஒரு ரிஷப ராசியும் வரும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஆனாலும் பெரிய கஷ்டங்கள்லாம் வந்துடாது. ஏன்னா எடுத்தெடுப்பில் விரயச்சனி தான். விரயச்சனி பெரிய கஷ்டங்களை கண்டிப்பாக கொடுக்காது. ஆகவே ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு க ஒன்றும் செய்யாது. அடுத்து ஜென்மச்சனியாக வரும்போது தான் கொஞ்சம் கடுமையான பலன்கள் இருக்கும். கடகராசிக்கும் கும்பராசிக்கும் பெரிய ரிலீஃப். கும்பராசிக்கு இப்போ ஜென்மச்சனி போய்கிட்டு இருக்கு. கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடிய போகுது. கும்பராசிக்கும் கடகராசிக்கும் கடுமையான அமைப்புகள் விலகப் போகின்றன. அதாவது கெடுதல்கள் நிற்கப் போகிறது. அவர்களுக்கு இனிமேல் நல்லது நடக்கும்ன்றதுலாம் ரெண்டாம் பட்சம். நான் இப்போ சொன்ன மாதிரி ரிஷபம், துலாம், மகரம் நல்லது நடக்கும். கும்பம், கடகம் ரெண்டு பேருக்கும் கெட்டது விலகும். அஷ்டமச்சனி ஜென்மச்சனி விலகப் போகிறது. ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய மேஷராசிக்கு பாதிப்புகள் பெருசாக இருக்காது. ஆனால் ஜென்மச்சனி ஆரம்பிக்கக்கூடிய மீனராசிக்கு கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் ஒரு ரெண்டு வருஷம் பணம் என்கின்ற பாதிப்புகள், ஒரு மாதிரியான நெகட்டிவ் வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் பின்னடைவுகள், அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்கிறது. ஆனால் அந்த சிம்மராசிக்கு வேதை என்கின்ற ஒரு அமைப்பு எப்போதோ ஒரு முறை ஐம்பது நூறு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வேதை என்கின்ற அமைப்பு இப்போது சிம்மராசிக்கு வரப்போகிறதால் சிம்மராசிக்காரர்களுக்கு பெருத்த நஷ்டங்கள், பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. அஷ்டமச்சனி ஒரு நிலையில் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை செய்யாது. அதே நேரத்தில் கவனமாக பண விஷயத்தில், உறவுகள் விஷயத்தில், நட்புகள் விஷயத்தில் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மற்றபடி சாதாரணமான விஷயங்களாக தான் மற்ற அமைப்புகளுக்கெல்லாம் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மற்றும் உங்களுக்கு கன்னி ராசி, மிதுனம், கன்னி, விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு ஒரு சாதாரணமான ஒரு அறுபது சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தாங்க கண்டிப்பாக இருக்குது. அதுதான் இப்போ ஒட்டுமொத்தமான ஒரு sanipeyarchchiயுடைய பலன்கள்.
ஆ ரொம்ப நன்றி சார். அதாவது பல விஷயங்கள் அ உங்ககிட்ட சந்தேகங்களா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க.